தமிழகம் புதுவையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் புதுவை பகுதிகளுக்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் பகல் இரவு பாராமல் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் புகுந்தது. இதேபோல் விளை நிலங்களிலும் கனமழையினால் நெற்பயிர்கள் மூழ்கி சேதமடைந்துள்ளன. புதுவை கிராமப்புற பகுதிகளான பாகூர், வில்லியனூர், நெட்டப்பாக்கம், மண்ணாடிப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமப்புற பகுதிகளிலும் விளை நிலங்களில் வெள்ளம் புகுந்து நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் கைக்கிளம்பட்டு கிராமத்தில் சுமார் 60 ஏக்கர் விளை நிலத்தில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி விளை நிலங்கள் கடல் போல் காட்சியளிக்கிறது. எனவே அரசு கனமழையினால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பார்வையிட்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.